தமிழகம் முழுவதும் கனமழை வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகம்லாம் எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. எல்லா மாவட்டத்திலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பலரும் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ மழையெல்லாம் பயங்கரமாக இருக்குமா, ரெட் அலர்ட்லாம் கொடுப்பாங்களா? கண்டிப்பாக எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மழை வாய்ப்புகள் உறுதியாகிருக்கு. இதில் கடுமையான மழை எங்கெல்லாம் வரப்போகுது அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறமா மிதமானதுலேருந்து கனமழை பற்றி நம்ம பேசலாம். இந்த மிக கனமழை, அதி கனமழை, Red Alert இதெல்லாம் எங்கே இருக்கும் அப்படின்னா நீலகிரி மாவட்டத்தில், அதில் குறிப்பாக அவலாஞ்சி, குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உதகமண்டலம் போன்ற இடங்களில் மிக கடுமையான மழை பொழிவு கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நாளுக்கு நாள் மழை பொழிவுகள் நீலகிரி மாவட்டத்தில் அதிகரிக்க வாய்ப்பு. இதுவரைக்கும் மழை பொறுத்தவரை ஒரு மிதமான மழையோ இல்லை ஒரு கனமழை மட்டும் வந்திருக்கலாம். ஆனால் அதை வச்சு ஏமாந்துடாதீங்க, இன்னும் தீவிரமான மழை காத்திருக்கு. மிக கனமழை முதல் அதி கனமழை எச்சரிக்கை நீலகிரி மாவட்டத்தில் உறுதியாகியிருக்கு. Red Alert கண்டிப்பாக உண்டு. ஏன்னா குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நீலகிரி மாவட்டத்தில் இந்த இடத்துல தான் அதிக மழை பொழிவு கிடைக்க போகுது. அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு பகுதி இருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா வால்பாறையில நிச்சயமாக அதி கனமழை உறுதியாகியிருக்கு. வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இந்த மூன்று இடங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த இடத்துல அதிக கனமழை. அப்போ மற்ற இடத்துல மழை வராது அப்படின்னா மற்ற இடங்கள்ல கன முதல் மிக கனமழையாக இருக்கும். வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல அதி கனமழையா இருக்கும். அதனால எங்கெங்க எப்படிப்பட்ட ஒரு மழை வரும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து மழை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுக்கும் அதிக கனமழை வரப்போகுது அப்படிங்கிற தவறான புரிதல் நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதனால தயவு செய்து எந்தெந்த மாவட்டத்திற்கு நம்ம மிக கனமழை, அதி கனமழை சொல்றோம் அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்துல மிக கனமழை நிச்சயம் இருக்கும். தேனி மாவட்டத்துல போடிநாயக்கனூர், பெரியகுளம், கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு இருக்கு. தேனி மாவட்டங்கள்ல கனமழை உறுதி. அதனால இதுவரைக்கும் உங்களுக்கு பகல்ல வெயில் வந்திருக்கலாம் அல்லது வானம் மேகமூட்டமாக இருக்கலாம், லேசான மழை, மிதமான மழை மட்டும் நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு சில பகுதிகள்லாம். மாவட்டம் முழுவதும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல. தென்காசி மாவட்டங்களிலும் அதே போல்தான் குற்றாலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கோட்டை, புளியங்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை தீவிரம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குமரி மாவட்டங்கள்ல அணை பகுதிகள், இந்த புத்தன் அணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார், அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் அதிக மழை கிடைக்கும். மார்த்தாண்டம் மற்றும் கன்னியாகுமரி நகர பகுதிகளை காட்டிலும் கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகளில் நல்ல ஒரு தீவிர மழைக்கான வாய்ப்பு. இரணியல், குளச்சல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளெல்லாம் இந்த தீவிரமான மழை பொழிவு அடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நீலகிரி தொடங்கி கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தான் அதிக மழை பொழிவு கிடைக்க போகுது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் அதிக மழை பொழிவை சந்திக்கும். அப்போ மற்ற மாவட்டங்கள் என்னங்க அதிக மழை வராதா? இந்த 5 மாவட்டங்கள் தான் அதிக மழை வருமா அப்படின்னா ஆமாங்க, கண்டிப்பாக அடுத்த வரக்கூடிய நாட்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்களுக்குமே நமக்கு அதிக கனமழைங்கிறது கிடையாது. ஒரு சில மாவட்டத்திற்கு மட்டும்தான் மிக கனமழை முதல் அதிக கனமழை. அதுதான் இந்த 5 மாவட்டங்கள் பார்த்தோம். அடுத்தபடியாக தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் எங்கே அதிகமான மழை கிடைக்கும்னா கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. கொடைக்கானல் பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்கும். அடுத்தபடியாக மதுரை மாவட்டங்கள். மதுரை மாவட்டத்தில் காலை மற்றும் பகலில் வானம் மேகமூட்டமும் வெயிலாக இருக்கும். அடுத்தபடியாக நம்ம மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி ஆகிய பகுதிகள் எல்லாமே விட்டு விட்டு பரவலாக நமக்கு மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் மழை எதிர்பாருங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க எந்த நேரத்தில் நம்ம மழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தமிழ்நாடு முழுவதுமாக மாலை மற்றும் இரவு நேரங்களில் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். காலை மற்றும் பகல் நேரங்களில் வெயில் காணப்படும். மாலை அல்லது இரவு நேரங்களில் மட்டும்தான் நம்ம மழை பொழிவை அதிகபட்சம் எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டங்களிலும் பரவலாக பகுதியான மழையாக இருக்கும். எல்லா இடங்களுக்கும் மழை இல்லாமல் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆங்காங்கே மழை பொழிவாக தென் மாவட்டத்தில் பார்க்க முடியும். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலை பகலில் மழை கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க காலை மற்றும் பகலில் மழை வருமா அப்படின்னு. கண்டிப்பாக அதற்கு வாய்ப்பு இல்லை. இரவு நேரம் மழை பொழிவை எதிர்பாருங்க. டெல்டாவில் வந்து ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்களில் தான் நமக்கு மழை பொழியுமே தவிர மதிய நேரத்தில் மழை தீவிரமாகாது. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்களில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஒரு மழை பொழிவு டெல்டாவில் வருது அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் தான் நமக்கு மழை இருக்கும். அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடம் வரைக்கும் தான் அதிகபட்சமாக நமக்கு மழை பெய்ய வாய்ப்புகள் இருக்கு. அதனால 3 மணி நேரம் 5 மணி நேரம் மழை பொழிவுலாம் எதிர்பார்க்காதீங்க. ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடம் வரைக்கும் தான் டெல்டா மாவட்டத்தில், அதுவும் எல்லா இடங்களுக்கும் உள்ள பகுதியான மழை பொழிவாக காணப்படும் நண்பர்களே. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் வட தமிழக கடலோர மாவட்டத்தில் இப்போ நமக்கு கணிசமாக வெயிலுடைய தாக்கம் பகல் நேரங்களில் வர தொடங்கியிருக்கு. இப்போ சென்னையெல்லாம் வந்து வானம் மேகமூட்டமாக இருந்தது. இப்போ இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதற்காக மழை குறைஞ்சிருச்சா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. மழை இருக்கு. இரவு நள்ளிரவுல மழை இருக்கும். செங்கல்பட்டு, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் ஒரு தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியும். இனி அடுத்து வரக்கூடிய இந்த மாதம் முடிகிற வரைக்கும் இரவு நள்ளிரவு மழை தான். அதனால பகல்ல வந்து மழை எதிர்பார்க்க வேண்டாம். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். கடலூர், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் பகல்ல வெயில் காணப்பட்டாலும் இரவு நேரங்கள் அல்லது மாலை நேரங்களுக்கு பிறகு கணிசமாக ஒரு சில இடங்களில் மழை வாய்ப்புகள் அதிகரித்து காணப்படும்.
மிதமான மழை தான். ரொம்ப மிக கனமழை, அதி கனமழைலாம் இங்கே எதிர்பார்த்துடாதீங்க. சென்னை பகுதிகளில் Red Alert கொடுக்க போறாங்க போல இருக்கு, சென்னைக்கு வந்து அதி கனமழை வரப்போகுதுன்னு சொல்லி எதிர்பார்த்துடாதீங்க. சென்னைக்கெல்லாம் நமக்கு Red Alert கிடையாது. மிதமான மழை தான். 1 சென்டிமீட்டர்லேருந்து 3 சென்டிமீட்டருக்குள்ள தான் இந்த மழையினுடைய தாக்கம் இருக்கும். மற்றபடி வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு சென்னை பகுதிகளில் மழை கிடையாது. அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக ஒரு மிதமான மழை மட்டும் இனி வரும் நாட்களிலும் பதிவாக வாய்ப்பு இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம நிறைய மாவட்டங்கள் பார்த்துட்டோம். இருந்தாலும் வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த வட தமிழக உள் மாவட்டங்கள்ல எல்லா இடங்களுக்குமே கனமழை தீவிரமாகும். அதுல குறிப்பா அந்த கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு பகுதிகள், கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை பொழிவுகள் இருக்கு. விட்டு விட்டு நமக்கு மழை பதிவாகும் வட தமிழக உள் மாவட்டத்தில். இரவு நேரங்கள் தான். இங்கேயுமே கூட நமக்கு காலை பகல்ல மழை இல்லை, இரவு நேரங்கள் தான். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டத்துல கடந்த சில நாட்களாக எடுத்து பார்க்கும்போது விட்டு விட்டு நமக்கு மழை பொழிவு பதிவாகாம கிடையாது, பதிவாகியிருக்கு. இன்னும் தீவிரம் அடையுமா அப்படின்னா மிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது. கனமழை, மிதமானதுலேருந்து கனமழை மட்டும் வட தமிழக உள் மாவட்டத்தில் எதிர்பாருங்க. அதுல நிறைய இடங்கள்ல நமக்கு லேசானது முதல் மிதமான மழையும், சில பகுதிகளில் மட்டும் மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் அடுத்து வரும் நாட்கள்ல மழை பொழிவுகள் இருக்கு. விட்டு விட்டு மழை இருக்கும். இங்கேயுமே கூட ஒரு அரை மணி நேரத்திலிருந்து 45 நிமிடம் வரைக்கும் தான் நமக்கு அதிகபட்ச மழை பொழிவையும் உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் சற்று கணிசமாக அதிகரிக்கிறது போல இருந்தாலும் மழை பொழிவும் நமக்கு நிச்சயமாக வரும். நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டத்தில் கடந்த நாட்களாக பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நமக்கு மழை பதிவாகி நிறைய இடங்கள்ல மழை சரிவர பெய்யாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. திருப்பூர், ஈரோடு, நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் மழை பொழிவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா மிக கனமழைக்கான வாய்ப்பு கிடையாது, மிதமான மழை மட்டும்தான். அதனால எங்களுக்கு நிறைய மழை வரப்போகுதுன்னு நினைக்காதீங்க. ஒரு மிதமான மழை 1 சென்டிமீட்டர்லேருந்து ஒரு 3 சென்டிமீட்டருக்குள்ள நாமக்கல் மற்றும் கரூர் போன்ற மாவட்டங்கள்ல இந்த மிதமான மழை பொழிவுங்கிறது விட்டு விட்டு அவ்வப்போது நமக்கு பதிவாகும். ஒரு தீவிரமான கனமழை அல்லது மிக கனமழை வரும்போது நிச்சயமா உங்களுக்கு நம்ம தேதிகள் வந்து அறிவிக்கிறோம். கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள்ல. சேலம் மாவட்டங்களிலும் மழை பகுதியாக பதிவாகும் நண்பர்களே. ஆகவே தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் கேரளா, கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்களில் மிகவும் தீவிரம் அடைஞ்சிருக்கு. Red Alert அங்க உறுதியாகியாச்சு. கர்நாடகா மற்றும் மகாராஷ்டிரா மாநிலங்கள்ல Red Alert கொடுக்கப்பட்டாச்சு. ஏன்னா அங்க வந்து அதீத கனமழை, அதி கனமழை முதல் அதீத கனமழைங்கிறது கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளில் நிச்சயமாக ஒரு அதீத கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். இந்த அதீத கனமழைங்கிறது ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேலாகவே மழை பொழிவுகள் எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து தமிழ்நாட்டிலும் இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.